எனக்கு இருக்கிற ஒரு மிகப்பெரிய நல்ல செய்தி, நான் பார்க்கிற நல்ல செய்தி காரணம் என்னன்னா, இந்த ஏஐல ஜென்சி வந்து கேட்கிற கேள்விகள் எல்லாம் பார்க்கறங்கய்யா, அவங்க எதை தேடுறாங்க உண்மையிலங்கய்யா. ஜென்சி அவங்கள ஹேண்டில் பண்ண முடியாம தான் இந்த ட்ரக்ஸு, ஆல்கஹால் இப்படிலாம் இதெல்லாம் போறாங்க. புதுசு புதுசா லைஃபை எக்ஸ்ப்ளோர் பண்ணணுன்ற கியூரியாசிட்டி, அதுக்காக தான் அங்க போறாங்க. ஹெல்த் டிஸ்ட்ராய் ஆகாத என்டர்டெயின்மெண்ட்ஸ், கேம்ஸு இதெல்லாம் மக்களுக்கு ஆல்டர்னேட்டிவ் ஜென்சிக்கு கிடைக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா இது எல்லாமே இர்ரெலவெண்ட் ஆயிடும். எனக்கு இருக்கிற ஒரே ஹோப் ஏஐ ரெவல்யூஷன். இன்னொன்னு தெரிஞ்சுக்கோங்கய்யா, இது கட்டாயமா நடக்க போகுது. ஆக்சுவலா ஒரு மெடிசன் கண்டுபிடிக்கப்பட்டா காமன் மேனுக்கு வந்து சேர்றதுக்கு ஒரு பத்து ஆண்டுகள் ஆயிடுது. அது ட்ரையல் பாத் வேற என்னென்னவோ ப்ரொசீஜர் ஆகி அதுக்கப்புறம் மாஸ் ப்ரொடக்ஷன் நடந்து எல்லாம் வந்து சேர்றது. நீங்க மெடிக்கல் ஷாப்ல போய் பணம் கொடுத்து வாங்கி யூஸ் பண்ற அந்த லெவலுக்கு வர்றதுக்கு பத்து வருஷம் ஆயிடுது. அந்த மாதிரி காலத்துல தான் இப்ப நாம இருக்கோம். ஏஐ ரெவல்யூஷன் ஆரம்பிச்சிருச்சு. அது காமன் மேனையெல்லாம் ரீச் பண்ணி இது இப்ப கவர்மெண்ட் பாலிசிஸா மாறணும், சொசைட்டியோட லைஃப் ஸ்டைலா மாறணும், சொசைட்டி கவர்மெண்ட்டுக்கு ப்ரெஷர் கொடுத்து பாலிசிஸை எவால்வ் பண்ணணும். அது திரும்ப பாலிசிஸ்லாம் லாவா மாறி அது லைஃப் ஸ்டைலா மாறி இது இதுக்கு தேவையான காலம் தான் இந்த அடுத்த பத்தாண்டுன்னு சொல்றேன். இப்படிதான் நடக்க போகுது. இப்ப எல்லா பெரிய பிரச்சனைகளுக்குமான தீர்வு வரப்போகின்ற ஏஐ ரெவல்யூஷன் தான் நான் பார்க்கிறேன்.